Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க. அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். செப்டம்பர் மாதம் நவக்கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க, கன்னியில் கேதுவும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார், மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறி இருக்கு. குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறி இருக்கு. அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இரண்டுமே சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள், சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க, செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன, காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும். இப்போ நெருப்பு அணைஞ்சு போச்சுன்னா நெருப்பு அணையிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறோம், நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம். ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது இருந்தது. அந்த காலத்துலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது. அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும். காற்றால் ஏற்படக்கூடிய புயல், மழை, வெள்ளம், தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்க போகுது. அது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க, அதுவும் கடகத்தில் இருக்குது, அது நல்ல விஷயந்தான். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம், நம்ம இருக்க அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், சான்றோர்கள் எல்லாருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இளம் பெண்கள், சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சுக்கிரன் வந்து நீசப்பட்டு கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவுடன் சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார். இது பாரி இருக்கும்பொழுது சுக்கிரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். களவு, பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது, மாது, சூது சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும். வெளியூர், வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம். இப்போ கேட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது. அப்போது என்ன பண்ணணும்? அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும், நீதிமன்றம் இதுக்கு முன் வந்து தாமாக முன் வந்து விசாரித்து தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுதுதான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவலநிலை மாறும். இது பொதுவான கருத்தாக சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இது மாதிரி இந்த பொது பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வட்டிருக்கிறனாலையும் அவருடைய வீஷணம் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட நிறைய வரத்துக்கு வாய்ப்பு. கடல் நீர் உள்வாங்கும். உள்வாங்கினாலும் என்ன, அந்த மாதிரி ஒரு சுனாமி, ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு. நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்க போகிறது. நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகும். வெள்ளம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும். ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் ஏற்பட போகிறது. எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது.
நல்லது மட்டும் செயல்படுத்தணும், நல்லவங்களோட பழகணும். தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிக்கும். நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம். அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க. பார்த்தா இப்போ நீங்களும் தான், நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும். அதனால் தீய நட்பை அறவே விலக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. உக்கிரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி. பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம் இந்த நாளில். காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் வென்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள், நடைமுறைகள், காளிக்கு தேவையான நெய்வேத்தியம் செய்து அவளுக்கு கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும், ஆண்களுடைய இது மட்டுப்படும். காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி. அப்போது இப்போ ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளி தேவி வழிபாடு ரொம்ப உகந்துன்னு சொல்லி இந்த பொது பலன்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக 12 ராசிகளுக்கான பலனை இப்போ பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மிதுன ராசிக்காரன் சொல்லுவோம். அன்பு நேயர்களே, மிதுன ராசிக்காரர்கள் பார்த்திங்கனாக்கா ராசியிலேயே செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கார். இரண்டாம் இடத்துல சந்திரன் வந்திருக்காங்க. மூன்றாம் இடத்துல சூரியன் புதன், நான்காம் இடத்துல கேதும் சுக்கிரனும், 5 6 7 8 யாரும் இல்லை. ஒன்பதாம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல குரு. இந்த மாதிரி ஒரு கிரகங்களுடைய நிலவரத்தைப்படி தான் அவங்க இந்த செப்டம்பர் மாத பலன் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் ராசிலேயோ லக்னத்துலேயோ செவ்வாய் வந்தால் அது ஜாதகப்படி இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, ஒரு விதமான பரபரப்பு, டென்ஷன், கோபம் கொள்வது, எடுத்தறிஞ்சு பேசுகிறது, இதெல்லாமே அந்த கிரகம் மூலமாக நடக்கும். அப்போது மிதுன ராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கோபத்தை விட்டு ஒழிக்கணும், அன்பாக பேசணும், ஆதரவாக இருக்கணும், எல்லாருக்கிட்டேயும் தகாத வார்த்தையில் பேசக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகக்கூடாது.
அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இதனால் வந்து இப்போது உடல்நல கோளாறும் ஏற்படுது, மனநலமும் பாதிக்கப்படும். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆற அமர்ந்து உட்கார்ந்து யோசனை பண்ணி தான் செய்யணும். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். பெரும்பாலும் நீங்கள் யாருடைய ஆலோசனையும் அவ்வளோவா வாங்கிக்க மாட்டீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு அப்படி சொல்லப்பட்டிருக்கு, நான் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் உங்களுடைய செயல்பாடு மூலியமாகவே யோசனை பண்ணி எது நல்லது எது கெட்டது இப்படி தான் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் இந்த மிதுனராசிக்காரங்க இப்போ பார்க்கும்போது இப்போ உள்ள நேரங்கள் சரியில்லாமல் இருக்கிறனால குருவும் 12ல் மறைஞ்சிட்டார். அப்போ உங்கள் வேலை விஷயத்துலையும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றங்கள் ஏற்படும். வேலையில் யாராவது சொல்லி உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய சுறுசுறுப்பு, உங்களுடைய உயர்வு எல்லாத்தையுமே குறைக்க பார்ப்பாங்க. அதுக்கெலாம் நீங்கள் இடம் கொடுக்காம கவனமாக இருந்து வரணும். வீட்லேயும் பிரச்சனை இருக்கும், வெளியிலும் பிரச்சனை இருக்கும். அது இல்லாமல் குடும்பத்துலேயும் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வகையில், அது மாமியாராக இருக்கலாம், இப்போல்லாம் அம்மா கூடலாம் பிரச்சனை வரதான் செய்யுது. அம்மா, தாய், சகோதரி மற்றும் உள்ள உறவுகள் இதெல்லாமே பெண்கள் வகையில் பிரச்சனை வரும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வார்த்தைகள் அளவு மீறி போகக்கூடாது. கச்சிதமாக பேசி கச்சிதமாக முடிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடி சொல்லக்கூடாது. நம்ம அந்த செயலை செஞ்சு முடித்த பிறகு தான் சொல்லணும். எந்த ஒரு ரகசியத்தையும் பாதுகாக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். இது இல்லாமல் சுய முயற்சியால் உங்களுக்கு நல்ல கண்டிப்பாக வெற்றிகள் வரப்போகுது. அது ஒரு நல்ல ஒரு யோகமான வெற்றியாக தான் இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. சரி, இதில் போய் பார்த்துடலாம் அப்படின்னு போயிட்டு வந்துடுவீங்க. அதில் தைரியமாக இருந்து வெற்றி பெற்று சாதனை புரிவீங்க. இதெல்லாமே நடக்கும். அரசாங்கத்துடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப நாளாக உதவி கேட்டிருப்பீங்க அரசாங்கத்து மூலிமா, அது கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். அரசாங்க சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைலாம் நீங்கி பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் கைக்கு வரும். அது வீடாக இருக்கலாம், மனையாக இருக்கலாம், இல்லை அந்த பூர்வீக சொத்தை விற்று வந்த பணமாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ நீங்கள் அது சந்தோஷப்படுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று போனால் ஒன்று அப்படி வந்துட்டுருக்கும். பெரும்பாலும் நீர் சத்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீர் சத்து உள்ள ஆகாரங்கள் சாப்பிட்ணும். வெயிலில் அதிகமாக அலையிறது குறைச்சிக்கணும். பெரும்பாலும் பயணங்கள் போகிறத குறைச்சிக்கணும். இப்படியே இருந்துட்டு வரலாம். இது இல்லாமல் ஒன்று நல்ல உணவுகள், ஆகாரங்கள், சத்துள்ள உணவுகள் சாப்பிட்டு வரணும். நேரம் தவறி சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் உள்ள அப்படி தான் இருக்குது. நேரம் தவறி சாப்பிட்டால் உடம்புக்கு ஒத்துக்காது. அதனாலே பக்க விளைவுகள் நிறைய வரும். அதனால் பசி எடுத்தால் சாப்பிட வேண்டும், நேரத்துக்கு தகுந்தா போல் சாப்பிடணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல்நலம் சீர்படும். நண்பர்கள் உறவினர் வகையிலையும் கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும். நல்லவங்களாக இருப்பாங்க, நல்ல நட்பாக இருக்கும், நல்ல உறவாக இருக்கும். ஆனால் திடீர்னு அவங்களுக்கு எப்படி தான் அந்த புத்தி வந்து குணம் வந்துன்னு தெரியாது. யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்களோ இல்லை இவங்களுக்காக வந்ததா, கண்டிப்பாக உங்களுக்கே பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் நடந்துப்பாங்க. அது ஏன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்போ தான் சொல்லுவாங்க, நான் வேணும்னு பண்ணலை, ஏதோ தெரியாதானு பண்ணிட்டேன், இப்படி தான் சொல்லுவாங்க. ரொம்ப நீண்ட நாள் பழக்க வழக்கமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். உங்களுக்கு பாதகமான செயலில் தான் அவங்க ஈடுபடுவாங்க. ஏன்னா அப்படி நேரங்க அப்படி இருக்குது. அப்போ அதை நீங்கள் கவனமாக பார்த்து பழகணும். நல்லவங்களோட பழகிட்டு வாங்க. கெட்டவங்களோட பழக்கையை இந்த காலத்தில் நீங்கள் விட்டுறது நல்லதாக இருக்கும். தீய நட்பு வேண்டாம். அதிகமாக அப்படியே இருந்தாலும் அதிகமாக வச்சுக்க வேணாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் இறை பரிகாரம்னு பார்க்கும்போது உங்களுக்கு மிதுன ராசிக்கு ராசி அதிபதி புதன் தான். அந்த புதனுடைய அம்சமான பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பெருமாளோட கூடிய தாயார் வழிபாடு பண்ணணும். பெரும்பாலும் புதன்கிழமையில் தான் பெருமாள் வழி, சனிக்கிழமையில சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒவ்வொருத்தங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சில விஷயங்களுக்கு பெரும்பாலும் புதன்கிழமை தான் பெருமாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சனின்றது பெருமாளுக்கு மட்டும் சொல்லப்படலை. ஆஞ்சநேயர், பெருமாள், சிவன் இவங்களுக்கு 3 பேருக்குமே அந்த சனிக்கிழமை உகந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் புதன்கிழமை என்றால் மட்டுமே பெருமாளுக்காக தான் வழிபடக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த புதன்கிழமையில் நீங்கள் கண்டிப்பாக பெருமாளோட வழிபாடு பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக துளசி மாலை சாற்றி துளசி இலையால் அர்ச்சனை பண்ணணும். நல்லா கேட்டுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் பதிவில் சொல்லி ஆகணும். பூக்களில் அர்ச்சனை பண்ணுறாங்க நிறைய பேர். அதை விட பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் இலை. அந்த இலை பெருமாளுக்கு துளசியாலையும் சிவனுக்கு வில்வத்தாலையும் அர்ச்சனை பண்ணால் அது ரொம்ப பெரிய விஷயம். பரிகாரத்துலேயே ரொம்ப உயர்ந்த பரிகாரமாக சொல்லப்படுது. நீங்கள் அது மாதிரி பண்ணி பாருங்கள். பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்க துளசி இலையால் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணணும். சிவன் வழிபாடு பண்ணுறவங்க வில்வத்தால் சிவனுக்கு வழிபாடு பண்ணணும். இதை நீங்கள் பண்ணால், பூக்கள் பண்ணாமல் இந்த இலையால் பண்ணால் ரெண்டு பேருக்கும் உகந்த விஷயம், ரொம்ப பெருமையான உயர்ந்த விஷயம் இது. கண்டிப்பாக உங்களுடைய பலன் சீக்கிரமாக நடக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்காக தான் அந்த துளசியால் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தாயாருக்கு வந்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் ராசியுடைய வடிவமே இரட்டை வடிவம். அதனால் இந்த ட்வின்ஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ட்வின்ஸ்னு இருக்கிற உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை வெளியில் பழக்க வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அதிலே கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. ரெட்டை குழந்தை பிறந்திருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. ஒரு குழந்தையே அவங்கள காப்பாற்ற கஷ்டமாக இருக்கும். ஆனால் ரெட்டை குழந்தை பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வருவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணால் பார்த்தீங்கன்னா காதால் கேட்டிங்கன்னா போய் உதவி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் படிப்புக்கு வசதி பண்ணி கொடுங்க. அது கட்ட முடியாமல் பணம் கட்ட முடியாமல் வீட்டிலே இருப்பாங்க பசங்க. இப்போலாம் அப்படி தான் பணம்லாம் வீட்டில் வச்சிடுறாங்க பசங்களை, கடைக்கு போய் போய்க்கலாம் அப்படின்றாங்க. அது மாதிரிலாம் நீங்கள் விசாரித்து அது மாதிரிலாம் பண்ணால் அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? படிப்புக்கு வயிற்றுக்கு சாப்பாடு போடுறது, படிப்பு கொடுக்கறது, உடுத்துறதுக்கு ஆடை கொடுக்கறது, தங்குறதுக்கு இடம் கொடுக்குறது எல்லாமே முக்கியமாக அத்தியாவசியமான தேவைகள். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகள் கிடைத்து உங்களுடைய பரிபூர்ணமான அந்த தெய்வ அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் மிதுனராசிக்காரங்க சொல்லியிருக்கேன், இப்போ உள்ள சூழ்நிலை நல்லவர்களே சேருங்க, கெட்டவங்களை விட்டு பகை அவங்களோட கொஞ்சம் ஒரு அடி தள்ளி இருங்க. ஏன்னா இப்போ உள்ள கிரக நிலைகள் சரியில்லை. உங்கள் கூடயே இருக்கிறவங்களே உங்களுக்கு வந்து பாதகமாக ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்து இந்த நான் சொன்னக்கூடிய காலகட்டங்களை நீங்கள் கடந்து வரணும்னு சொல்லி நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தான தர்மம்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாத பலனுக்கு உங்களுக்கு நன்மை தான் செய்யும்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.